Hi friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், ஆயில் நல்லா காஞ்சதும் கடுகு ஒரு 1/4 ஸ்பூன், சீரகம் ஒரு சிட்டிகை போட்டுக்கோங்க. பொரியட்டும். பாருங்கள், இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன் உருளைக்கிழங்கு தோலோடு கட் பண்ணி வச்சுருக்கேன், ஸ்லைஸாக போட்டுக்கிறேன். நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், இதே ஸ்டேஜில் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. பாருங்கள், இதே சிம்மில் வச்சு அப்படியே வதங்கிட்டே இருக்கட்டுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா கிளறி மட்டும் விடுங்க. ஃபைனலாக தான் மசாலா போடணுங்க. பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் மசாலா ஐட்டம் சேர்த்திக்கலாங்க. நான் ஒரு 1/4 ஸ்பூன் சால்ட் எடுத்துக்கிறேன். தூள் உப்பு எடுத்துக்கிறேங்க. இது கூடவே வீட்லேயே அரைச்ச கறி மசாலா தூளுங்க. இது வீட்லேயே அரைச்சது. ஒரு 1.25 ஸ்பூன் எடுத்துக்கிறேங்க. அவ்வளோதான், வேறு எந்த மசாலாவும் நான் ஆட் பண்ணல. நீங்கள் வீட்டில் அரைச்சது இல்லைன்னா கடையில் வாங்குகிற கறி மசாலா தூள் கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அது யூஸ் பண்ணையில். பாருங்கள், நல்லா அப்சர்வ் ஆகுது பாருங்கள். அவ்வளோதான். இது ஆயிலில் ஒரு 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆகணும். இன்னும் சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரைங்க. இது ரச சாப்பாட்டுக்கு, தயிர் சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது சிம்மிலேயே வச்சு நல்லா ஃப்ரை ஆகட்டும். பாருங்கள், அவ்வளோதான். இது சிம்மிலேயே நல்லா ஃப்ரை ஆகணும் ஒரு 2 நிமிஷம். பாருங்கள், சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Bye bye. ஒரு அருமையான உருளைக்கிழங்கு ஃப்ரைங்க. இது தக்காளி சாப்பாடு, தயிர் சாப்பாடு, ரச சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். தோலோடு செய்யும்போது அது ஒரு தனி டேஸ்ட்டுங்க. மறக்காமல் என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். Bye bye.